ஸோ சிலபஸ் வந்து கஷ்டமா ஈஸியா தாவரவியல் ப்ரிப்பரேஷன் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மொழியில எக்ஸாம் எழுதுறதுக்கு ஈஸியா இருக்கும்? பொருளாதார தாவரவியல். ஸோ பொருளாதார தாவரவியல் அப்படின்னு பார்க்கும்போது டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB new syllabus wise material Tamil medium and English medium ரெண்டுமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி பாட்னிக்கான எப்படி நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம், அதாவது Tamil medium English medium material and test batch வந்து எப்படி ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ சிலபஸ் வந்து கஷ்டமாக ஈஸியாக, கால்பர் வந்து எப்போ வரும், வேகன்சி வந்து எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கையில் இருக்க வேண்டியது சிலபஸ். அதுவும் நம்ம பிஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ப்ரீவியஸில் வந்து ஓல்டு சிலபஸ் வந்து இருந்துச்சு, பட் இப்போ நியூ சிலபஸ் வந்து இருக்கு. இந்த நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் 10 யூனிட் இருக்கு. இந்த 10 யூனிட்டுமே நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுலேயுமே ஒரு சில யூனிட் நமக்கு மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், மிக முக்கியமான அழகாக வந்துருக்கு. அப்போ அது எல்லாத்தையுமே நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க பிஜிடிஆர்பி பாட்னி தாவரவியல் ப்ரிப்பரேஷன் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மொழியில எக்ஸாம் எழுதுறதுக்கு ஈஸியா இருக்கும், தமிழ் மொழியா English மொழியா அப்படிங்கிற மாதிரி அதை நீங்க ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணுங்க. ஓகேவா? ஏன்னா நிறைய பேர் பண்ற மிஸ்டேக் வந்து எனக்கு English வந்து கொஞ்சமாக தான் தெரியும், ஆனால் எனக்கு தமிழ் வந்து பெட்டராக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. ஆனால் நீங்க எடுக்க வேண்டியது மொழி வந்து English எடுத்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது, மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. அதே இது எனக்கு தமிழ் வந்து நல்லா வரும், தமிழில் நான் எக்ஸாம் எழுதுனேன் அப்படின்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவேன் அப்படின்னா ஈஸியாக நீங்கள் தமிழில் படித்து பாஸ் பண்ணலாம். ஓகே, இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமில் தமிழ் வழியில் படித்து போஸ்டிங் வந்து வாங்கியிருக்காங்க, நல்லா மதிப்பெண்கள் எடுக்க முடியும், அப்பாயின்மெண்ட்டும் வாங்க முடியும். ஓகேவா? அதே மாதிரி எனக்கு English வந்து நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்கன்னா நீங்கள் எடுக்க வேண்டியது English லாங்குவேஜ். ஓகே, அப்போ தமிழ் அண்ட் English ரெண்டுலையுமே வந்து நம்முடைய அகாடமில இருந்து மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து ப்ரொவைட் பண்றோம். அதுலேயுமே நீங்க தமிழ் மீடியம் அப்படின்னா audio recording classes, video recording classes provide பண்றோம். அதையுமே நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது வந்து சிலபஸ், அடுத்து அதுக்கப்புறமா previous question, previous year question, அதுக்கப்புறமா பேசிக்கான அப்டேட். அப்போ சிலபஸை பொறுத்த மட்டும் யூனிட் 1ல பாசினா என்ன, பூஞ்சைனா என்ன, லைக்கன்கள்னா என்ன, அதே மாதிரி பிரயோபைட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. இந்த டாபிக் கீழே நிறைய சப் டாபிக் இருக்கு, அதை பத்தியுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 2 பொறுத்த மட்டும் டெரிடோபைட்னா என்ன, அதே மாதிரி ஜிம்னோஸ்போம்னா என்ன, தொல் தாவரவியல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த டாபிக்ல நிறைய டாபிக் இருக்கு, அதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 3 பொறுத்த மட்டும் உருவவியல்னா என்ன, அதே மாதிரி வகைப்பிரித்தல் மற்றும் அமைப்பு முறைனா என்ன, பொருளாதார தாவரவியல்னா என்ன, மருத்துவ தாவரவியல்னா என்ன. அப்போ யூனிட் 3 பொறுத்த மட்டும் மிக மிக முக்கியமான ஒரு யூனிட்டா இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு காலகட்டத்தில் நம்ம நமக்கு ஒரு நோய் வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு தாவரத்தை பிடுங்கி அதை கசக்கியோ இல்லைன்னா சாறு பிழிஞ்சோ நம்ம வந்து அந்த நோய்க்கு மருந்தை வந்து யூஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த மெடிசின் தாவரத்தை கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. அப்போ அதை பற்றியுமே நம்ம வந்து படிக்க போகிறோம். அதே மாதிரி பொருளாதார தாவரவியல். ஸோ பொருளாதார தாவரவியல் அப்படின்னு பார்க்கும்போது எக்கனாமிக் லெவலில் என்னென்ன பிளான்ட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அதை பற்றியுமே வந்து படிக்க போகிறோம். ஓகே, அதே மாதிரி வகைப்பிரித்தல். ஸோ வகைப்பிரித்தல்னா என்ன? ஒரு தாவரம் இருக்கு அப்படின்னா அந்த தாவரத்துலேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்கு. அப்போ அதை பற்றி நம்ம படிக்க போகிறது. அதே மாதிரி உருவவியல். ஸோ உருவவியல் அப்படின்னு பார்க்கும்போது மார்பாலஜி. ஸோ மார்பாலஜி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தாவரம் இருக்கு அப்படின்னா அந்த தாவரத்தினுடைய பாகங்கள் என்ன, அதை எப்படி நம்ம வந்து செப்பரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி A to Z எல்லாமே இந்த யூனிட் 3ல வந்து நம்ம நல்லா படிக்க போறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க பாட்னி மேஜர்ல நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்கும். ஓகே, அடுத்து யூனிட் 4 பொறுத்த மட்டும் அனாட்டமி, அதாவது உடற்கூறியல், இது வந்து தாவரத்தில் வந்து பார்க்க போறோம். அதே மாதிரி கருவியல், எம்ப்ராலஜி, அடுத்து நுண் தொழில் நுட்பங்கள். ஸோ இப்போ உங்களுக்கே தெரியும், ஃபர்ஸ்ட் ஒரு டைம்ல வந்து நம்ம ஒரு தாவரம், ஒரு பிளான்ட் வந்து நம்ம வந்து வீட்டில் வளர்க்கோம், இல்லைன்னா நம்ம வயல்வெளியில வந்து வளர்க்கோம் அப்படின்னா அதுக்கு எந்த விதமான மருந்துமே வந்து போட மாட்டோம். ஓகேவா? நேச்சுரலா வந்து நம்ம மருந்து வந்து போடுவோம். ஆனா இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு நோய் வருது அப்படின்னா நம்ம இயற்கை மருத்துவம் போட்டாலுமே, அதாவது இயற்கை மருத்துவ தொழிற்பண்கள் தொழிச்சாலுமே அந்த நோய் வந்து போக மாட்டேங்குது. அப்ப என்ன பண்றோம்? ஆர்டிஃபிஷியலா என்ன இருக்கோ அதை தான் வந்து நம்ம வந்து போடுறோம். அதாவது மனிதனால் தயாரிக்கப்பட்டது, செயற்கையாக தயாரிக்கப்பட்ட அந்த மருந்து பொருட்களை வந்து தாவரத்துக்கு வந்து தொளிக்கும், அதனால அந்த நோய் வந்து போகுது. அப்போ அதை பத்தியுமே வந்து என்னென்ன தொழில்நுட்பம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நல்லாவே வந்து படிக்க போறோம். ஓகேவா? ஸோ யூனிட் 4 பொறுத்த மட்டும் நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 5 பொறுத்த மட்டும் உயிரணு உயிரியல், அதே மாதிரி மூலக்கூறு உயிரியல். So cell biology and molecular biology ரெண்டையுமே பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் இதுவுமே வந்து உங்கள் +1 +2 புக்கில் வந்து நல்லா டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பேசிக் அதுதான், அதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம டிகிரி லெவல் படிக்கும்போது ஈஸியாக நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அடுத்து யூனிட் 6 பொறுத்த மட்டும் ஜெனட்டிக் அண்ட் பயோஸ்டாட்டிக்ஸ், அதாவது மரபியல் மற்றும் உயிரி புள்ளியியல். ஸோ இதை பற்றியும் நம்ம வந்து படிக்க போகிறோம். அதே மாதிரி பிளான்ட் ப்ரீடிங், அதாவது தாவர இனப்பெருக்கம். ஸோ விலங்குகள் எப்படி இனப்பெருக்கம் நடைபெறுதோ அதே மாதிரி தாவரத்தில் வந்து எப்படி இனப்பெருக்கம் வந்து நடைபெறுது அப்படிங்கிற மாதிரி A to Z எல்லாமே வந்து இதில் படிக்கணும். அடுத்து யூனிட் 7 பொறுத்த மட்டும் பிளான்ட் பிசியாலஜி, அதாவது தாவர உடலியல்னா என்ன, அதே மாதிரி போட்டோசிந்தசிஸ் ஒளி சேர்க்கைனா என்ன, அடுத்து ரெஸ்பிரேஷன் சுவாச முறைனா என்ன, நைட்ரஜன் வளர்சிதை மாற்றம், அதே மாதிரி இரண்டாம் நிலை வளர்சிதை மாற்றங்கள்னா என்ன, அடுத்து தாவர வளர்ச்சி கட்டுப்பாட்டாளர்கள்னா என்ன, அடுத்து அழுத்த உடற் செயல்னா என்ன, நெக்ஸ்ட் உயிர் வேதியியல். இப்போ ஒரு தாவரம் இருக்கு அப்படின்னா எடுத்த உடனே வந்து நம்ம சீட்ஸ் போட்ட உடனே க்ரோத் ஆயிராது. ஸோ அதுக்குன்னு சொல்லி ஒரு சில டைம் எடுக்கும், இன்குபேஷன் இருக்கும். அந்த டைம் அண்ட் பீரியட்ல தான் வந்து ஒவ்வொன்றா வந்து வளர்ந்துகிட்டு இருக்கும். ஸோ அதை பத்தி எல்லாமே படிக்கக்கூடியது தான் இந்த யூனிட் 7. அப்போ யூனிட் 7 பொறுத்த மட்டும் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், ஒரு தாவரம் எப்படி வளருது, என்ன பண்ணுது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து யூனிட் 8 பொறுத்த மட்டும் சூழலியல், அதே மாதிரி சுற்றுச்சூழல் அமைப்பின் கருத்து மற்றும் இயக்கவியல், நெக்ஸ்ட் சுற்றுச்சூழல் மாசுபாடு மற்றும் மேலாண்மை, அடுத்து பல்லுயிர் பாதுகாப்பு, அடுத்து தாவர புவியியல். ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும், ஃபர்ஸ்ட் ஒரு டைம்ல வந்து நம்ம வீட்டை சுற்றி அவ்வளவு தாவரங்கள் இருந்துச்சு. பட் இப்போ நம்ம வீட்டை சுற்றி எந்த ஒரு தாவரமும் வந்து கிடையாது. அழகுக்காக நம்ம ஏதோ ஒரு தாவரத்தை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி நம்ம இதை படிக்க போகிறோம். அதே மாதிரி சுற்றுச்சூழல் அமைப்பு வந்து இப்போ எப்படி இருக்கு, அதனுடைய பாதுகாப்பு என்ன, பல்லுயிர் பாதுகாப்பு என்ன அப்படிங்கிற மாதிரி அதையுமே பற்றி படிக்க போகிறோம். சேம் டைம் தாவர புவியியல். ஸோ தாவர புவியியல் அப்படின்னு பார்க்கும்போது உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு காலகட்டத்தில் ஒரு கிராமம் இருக்கு அப்படின்னா அந்த கிராமத்துல ஹாஸ்பிட்டல் வந்து இருக்காது. அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த கிராமத்துல ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு மூலிகை தாவரம் இருக்கும். அந்த மூலிகை தாவரத்தை பிடுங்கி அதை வந்து கசக்கியோ சாறு பிழிஞ்சோ அதுக்கு வந்து அந்த நோய்க்கு வந்து மருந்தா கொடுப்பாங்க, சரியாயிரும். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்கு ஹாஸ்பிட்டல் எங்கேயோ ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும், அங்கே போய் ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் என்ன பண்றோம், நமக்கு லைட்டாக ஒரு ஹெட்டக்கோ ஒரு ஃபீவரோ ஒரு கோல்டோ வந்துச்சு அப்படின்னா எடுத்த உடனே ஹாஸ்பிட்டல் தான் வந்து போற மாதிரி இருக்கு. அப்போ அதை பத்தி எல்லாமே வந்து இதில் படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 9 பொறுத்த மட்டும் நுண்ணுயிரியல் மற்றும் தாவர நோயியல், அதே மாதிரி வைராலஜி, நெக்ஸ்ட் தாவர நோயியல், இதை பத்தி படிக்க போறோம். ஸோ தாவரங்கள், ஒரு தாவரம் ஒரு உயிரினம் இருக்கு அப்படின்னா அது எல்லாத்துக்குமே வந்து பாக்டீரியா நோய், வைரஸ் நோய், ஃபங்கை இந்த மாதிரி நிறைய டிசீஸ் வந்து அட்டாக் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதை பத்தி எல்லாமே படிக்கணும். அதே மாதிரி யூனிட் 10 பொறுத்த மட்டும் தாவர திசு வளர்ப்பு அறிமுகம், ஸோ அதாவது இன்ட்ரடக்ஷன் பிளான்ட் திசுஸ் கல்ச்சர், ஸோ அதை பத்தி படிக்க போறோம். ஸோ பிஜிடிஆர்பி பாட்னியை பொறுத்த மட்டும் ஒரு 10 யூனிட் இருக்கு. இந்த 10 யூனிட்டுமே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்க படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. நீங்க படிக்காம வெறும் சிலபஸை மட்டும் பார்த்துட்டு டாப்பிக்கை மட்டும் பார்த்துட்டு ஐயோ எவ்வளோ நேரம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க மலைச்சு போய் நின்னீங்க அப்படின்னா படிக்க முடியாது. ஸோ சிலபஸ் எடுங்க, சிலபஸ் இருக்கக்கூடிய யூனிட்டை பாருங்க, அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய சப் டாபிக் பாருங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னாலே ஈஸியா நம்ம படிச்சு பாஸ் பண்ணிடலாம். ஓகே, அதே மாதிரி நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB botany Tamil medium and English medium ரெண்டுக்குமே மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். தமிழ் மீடியம் அப்படின்னா உங்களுக்கு நியூ சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு யூனிட்டாக இப்போ கரண்ட்ல என்னென்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மெட்டில் மெட்டீரியல் அனுப்புவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி Tamil medium audio recording classes, video recording classes இருக்கும், அதையுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். English மீடியம் அப்படின்னா உங்களுக்கு new syllabus wise material test page அவைலபிளாக இருக்கும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் Tamil medium audio recording classes, video recording classes நீங்கள் யூஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்க்கும்போது new syllabus wise major test. So major டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் தியோபிராஸ்டஸ் அப்படிங்கிற தாவரவியல் தந்தை அவரோட பேரை வச்சு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம். இந்த தியோபிராஸ்டஸ் அந்த குரூப்ல உங்களுக்கு தேவையான பாட்னி டெஸ்ட் அண்ட் மெட்டீரியல் மட்டும் அப்டேட் ஆகும், அதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சைக்காலஜி அண்ட் கரண்ட் அஃபேர் குரூப்ல அதுக்கு தேவையான மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் அப்டேட் ஆகும், அதை நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். தமிழ் தகுதி தேர்வுல அதுக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆகும், அதை நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை நீங்க ப்ராப்பரா வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ உங்களுடைய டெலிகிராம் குரூப் தியோபிராட்டஸ் இதில் தான் வந்து மேஜருக்கான அப்டேட் எல்லாமே வரும், அதை நீங்கள் வந்து கவர் பண்ணி படிங்க.
சைக்காலஜி குரூப்பில் சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் update ஆகும். தமிழ் தகுதி தேர்வு குரூப்பில் தமிழ் அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ப்ராப்பராக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மெட்டீரியல்ஸை பொறுத்த மட்டும் Tamil medium and English medium ரெண்டுமே பிடிஎஃப் ஃபார்மெட்டில் இப்போ கரண்டில் இன்னைக்கு என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்டேட்டான மெட்டீரியல் தான் கொடுப்போம். அதை நீங்கள் படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? அதே மாதிரி கால்பர் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. கால்பரை பொறுத்த மட்டும் ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கு. கோர்ட்ல வந்து 2 கேஸ் இருக்கு. அந்த கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி அந்த கேஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த ப்ராசஸாக இந்த டிஆர்பி போர்டில் நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதை நீங்கள் வந்து பிளான் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இருந்தே படிங்க. ஏன்னா சிலபஸ் நம்ம கையில் இருக்கு. இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். கால்பர் வந்துருச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் ஈஸியாக சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண முடியும் அண்ட் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB botany Tamil medium English medium ரெண்டுக்குமே மெட்டீரியல் டெஸ்ட் பேட்ச் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் உங்க எல்லாத்துக்குமே இனி வரக்கூடிய நாட்களில் மெட்டீரியல் டெஸ்ட் பேட்ச் வந்து அப்டேட் ஆகும். அதேமாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் பாட்னி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே நம்முடைய யூடியூப் சேனலில் வந்து போட போகிறோம். உங்களுக்கு அது எல்லாமே வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக ஏதாவது வீடியோ போடுறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து வீடியோவாக வந்து கிடைக்கும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி பாட்னி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து டீச்சர்ஸ் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாத்துமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீலுன்னு கேட்டு படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.